திருச்சிற்றம்பலம். தினமொரு அந்தாதி, அபிராமி அந்தாதி. இன்று பெரும் செல்வத்தை அடைய ஓத வேண்டிய பதிகம். வையும் துரகம் மதஹரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. இதன் பொருள், பிறைச்சந்திரனை சிரசில் சூடிக்கொண்ட பெருமானின் அழகிய தேவியாகிய அபிராமி தாயே, தேர், குதிரை, மதம் கொண்ட யானை, மாபெரும் மணி மகுடம், நவமணிகளால் ஆன அழகிய பல்லக்கு, பிற மன்னர்கள் கப்பமாக செலுத்திய பொற்குவியல், விலை மதிப்புமிக்க பொன்னாரம் ஆகிய உன் அழகிய அணிகலன்களெல்லாம் தவம் புரிந்து உன்னை வணங்கும் அடியவர்களுக்கு கிடைத்த பெரும் பேறுகளாகும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.